இந்த வீட்டில் யாரும் எந்த வேலையும் பண்றதே இல்லை. அம்மா கஷ்டப்படுவாங்களேன்னு ஏதாவது இருக்கா? என்ன உட்காந்துட்டு இருக்கு பாரு. ஏதாவது கேட்டா இன்னைக்கு தான் வீட்டில் இருக்கேன்னு சொல்றது. இன்னைக்கு கூட வீட்டில் இருக்க விட மாட்டியான்னு கேட்கறது.
お前はもう死んでいる。
அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ திருந்த மாட்டேல, திருந்த மாட்டேல.
அம்மா நீ என்னைக்காவது திட்டினா பரவாயில்ல, உனக்கு போர் அடிக்க கூட என்டர்டைன்மெண்ட் ஆகும். டெய்லி என்ன போட்டு திட்டிட்டு இருக்க, நான் பயப்பட மாட்டேம்மா.
அப்போ நான் வேலை வெட்டி இல்லாம உன்னை திட்டிட்டு இருக்கேனா?
பின்ன இதெல்லாம் ஒரு வேலையா? இதெல்லாம் டக்குன்னு பண்ணிட்டோம், உன் வேலை ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிருந்தானே இப்படி காம்ப்ளிகேட் பண்ணி சீன் போடுற. போமா, நானே பண்ணிடுவேன் இதெல்லாம்.
டேய் ஞான சம்மந்தம், நீ பேசுறது சரியில்லை, பாத்துக்கோ.
1000 தடவை சொல்லிட்டேன், நான் ஞான சம்மதம் கூப்பிடாத, கால்மி நாஷ்.
இப்ப இதான் குறைச்சல். என் இடத்துல இருந்து பாருடா, அப்ப தெரியும் அம்மாவோட கஷ்டம் என்னன்னு.
இது சாத்தியம்னா போட்டிக்கு நான் தயார். டேய், என் உடம்புல நீ என்னடா பண்ற?
எல்லாம் நீ விட்ட சாபம் தான்மா.
கூடு விட்டு கூடு பாஞ்சா மேனி விட்டு மேனி மேஞ்சா
இப்ப என்ன கண்டு பண்றது?
இப்ப கேளு என்ன பண்றதுன்னு.
பின்னே போக நந்தன்.
இருக்க பஞ்சாயத்துல இவன் ஏன் கூப்பிடுறா?
ஹலோ.
ஹலோ.
ஆ ஆ ஆண்டி, நேஷ் இருக்காங்களா ஆண்டி?
நானும் அம்மாவும் கூடு விட்டு கூடு பாஞ்சது இவகிட்ட சொல்லுவோமா? ஆஹா, இல்ல இல்ல, பயந்துருவா.
அப்படியே இருமா. அம்மா, ஒரு பொண்ணு பேசுவா, நான் சொல்றத மட்டும் பேசு, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா போட்டு பேசிடாத.
யாரா அந்த பொண்ணு?
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை எல்லாமே போதும். இந்த பொண்ணை பத்தி நான் அப்புறம் சொல்றேன், நீ பேசு.
ஹலோ ஹலோ.
ஆ ஹலோ, கேக்குதா?
டேய் என்னடா எப்போ வேணாலும் கால் பண்ணு, எங்கள் அம்மா ஃபோன் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அட்டன் கூட பண்ண தெரியாதுன்னு சொன்னியே, எனக்கு ஒரு நிமிஷம் அள்ளு விட்டுருச்சு தெரியுமா?
இல்லம்மா, அம்மா இப்பெல்லாம் சூப்பரா மொபைல் நோண்டுறாங்க.
அப்படியா?
ஆமா, நைட்லாம் தூங்கும்போது அவங்களே அலாரம் வச்சுக்கிறாங்கன்னா பாரு. அம்மா எப்படி?
எதுக்கு
எதுக்கு கால் பண்ண?
அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் வெளியே போகிறாங்களா, நீ வந்தா ஆசையாக என் கையால் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு தரலான்னு பார்த்தேன்.
சரி. இல்லையம்மா, நம்ம ஏன் இப்படி பண்ணக்கூடாது?
எப்படி?
நீ ஏன் பேசாம எங்க வீட்டுக்கு வந்து சமைச்சு தந்துடக்கூடாது?
உங்கள் அம்மா இருப்பாங்களே.
அம்மாலாம் வந்துட்டு வெளில போயிட்டாங்க, வர நைட் ஆகும், நீ வா.
சரி ஓகேடா, எங்கள் வீடுனா பயந்துட்டே இருக்கணும், உங்கள் வீடுனா பரவாயில்ல. லாஸ்ட் டைம் செம்ம ஜாலியாக இருந்துச்சுல, அப்படியே பண்ணிடலாம்.
நேஷ்.
சொல்லுமா.
சொல்லுமா.
நேஷ், என்னடா உங்க அம்மா இல்லைன்னு சொன்னா உங்க அம்மா வந்துட்டாங்க.
சொல்லு. அது
அதுவாமா, தலை சுத்துற மாதிரி இருந்துச்சா?
அது ஒன்றும் இல்லை, அவங்க மனப்பிராந்தி. நீ எந்திரிச்சு உள்ள போ, போ கிளம்பு.
டேய் அசிங்கமா பண்ணாதடா. ஆண்டி நீங்க உட்காருங்க ஆண்டி. சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, இனிமேதான் சாப்பிடணுமா.
ஆண்டி இன்னைக்கு நான் உங்களுக்கு சமைச்சு தரேன். டேய் நீ என்ன இங்க சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வா வந்து ஹெல்ப் பண்ணு.
அவன் எதுக்குமா, அவன் இங்கேயே இருக்கட்டும்.
நம்ம வீட்டு கிச்சன்ல எது எது எங்க இருக்குன்னு எனக்கு தானே தெரியும், வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? நீ உட்காரு, நீ மாமா.
ஆமா உங்க அம்மாவை பத்தி அவ்வளோ சொன்னியே, ஆனா உங்க அம்மா ரொம்ப ஸ்வீட்டா இருக்காங்க தெரியுமா?
என்ன சொன்ன?
என்ன சொன்னியா? உங்க அம்மா டென்ஷன் ஆனா கையில கிடைச்சிருந்து தலையில உடைப்பாங்க. நம்ம ரெண்டு பேர் மேட்டர் கூட கொஞ்சம் பொறுமையா தான் ஓப்பன் பண்ணணும், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னியே, அதான் சொன்னேன்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான்.
என்னது?
சரி, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு சமைக்க தெரியுமா இல்லை அப்படியே அடுப்பு தொடச்சிட்டு லேட் ஆகிட்டு வீட்டுக்கு போயிடலாம் பார்க்குறியா?
ஒரு ஐட்டத்தை காணோம், அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன ஐட்டம்?
ஆயில் காணோம்டா.
அங்கே ஸ்ப்ரே மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு பாரு.
இதுவா?
ஆமாம்.
Vaalga Cooking oil spray. ஏய் இது ஸ்ப்ரே அடிச்சா போதுமா? அப்ளைலாம் பண்ண வேணாமா?
எதுக்கு அப்ளைலாம் பண்ணிக்கிட்டு? ஒரு கிண்ணத்துல எண்ணெயை ஊற்றி அதுக்கு ஒரு ஸ்பூனை போட்டு அந்த ஸ்பூனு பிசு பிசுன்னு ஆகுதுன்னு அப்பப்போ அதை கழுவிக்கிட்டு, அதை தொட்ட கையை பிசு பிசுன்னு ஆகுன்னு அதை வேறு அப்பப்போ கழுவிக்கிட்டு, அது போக அந்த எண்ணெய் சிந்தின இடத்துலலாம் வந்துட்டு துணியை போட்டு தொடச்சிட்டு அதெல்லாம் உட்காந்து கழுவிக்கிட்டு அடுப்படியே நாஸ்தி ஆகி அதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் செலவு பண்ணுறதுக்கு இதை எடுத்தோமா இப்படி 2 செகண்ட் அடிச்சோமா முடிச்சோமான்னு போயிட்டே இருக்கலாம். இந்தா வச்சுக்கோ,
ஓ, அதனாலதான் உங்க அம்மா இவ்வளோ யங்கா ஹெல்த்தியா இருக்காங்களா? ஹலோ, தோ திவ்யா வீடு வரைக்கும் நோட்ஸ் வாங்க வந்திருக்கேன்ப்பா. தோ வரேன்ப்பா வரேன்ப்பா. நல்ல வேலை நீ வந்து எங்க வீட்டுக்கு வரல. நீ வீட்டுக்கு வந்தது என்ன இருக்கிறது? பாய் ஆண்டி, இன்னொரு நாள் வரேன் ஆண்டி. பாய் நாஷ்.
பார்த்து போமா. ஏய் வா. எதையும் புண்ணியத்தினால நம்ம குடும்பமான இன்னைக்கு தப்பிச்சது.
சரி, பொண்ணு எப்படி இருக்கா அத சொல்லு.
பொண்ணு ஓகே தான், வாய் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் உனக்கு ஓவர் டா டேய். நம்ம வாழ்க்கை குக்கிங் ஆயில் ஸ்ப்ரே.
பாரம்பரிய தரமான மரச்செக்கு எண்ணெய் வகைகள் இப்போ ஸ்ப்ரே வடிவில்.
நம்ம வாழ்க்கை எண்ணெயை வாங்க கீழே தெரிய நம்பருக்கு மிஸ்டு கால் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கையும் நம்பரையும் செக் பண்ணுங்க.